எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த ஏரியா வந்துட்டு நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் தாலுக்காவில் திருமருகல் ஒன்றியத்தில் அம்பல் டு பொரவாச்சேரி அந்த மெயின் ரோட்டில் தான் இப்போ பார்க்குற இந்த இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. ரோடு, ரோடுக்கு அடுத்து வாய்க்கா, வாய்க்காலுக்கு அடுத்து நம்ம பார்க்குற இந்த இடம் இருக்குது. மொத்தம் ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு நூற்றி எண்பது ரூபா சொல்கிறாங்க. குழி ரேட்டில் சொன்னால் மொத்தம் முந்நூற்றி இருபத்தஞ்சி குழி இருக்குது. ஒரு குழி ரேட்டு இருபத்தி அஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஓனர் நம்பரை நேரடியாகவே தொடர்பு கொள்ளலாம். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கும் சரி, ஒரு குடோன் பர்பஸுக்கு, லேஅவுட் பர்பஸுக்கும் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். புஞ்சை லேண்டாக தான் இருக்குது. குடியிருப்புகள் பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. இபி சர்வீஸ் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதேமாரி உங்கள் இடத்தெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னாலும் அதுக்கு சம் சார்ஜஸ் வாங்கிட்டு ஓனர் நம்பரை வீடியோலேயே போஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரோடு, ரோடுக்கு அடுத்து வாய்க்கா, வாய்க்கால்லேருந்து பக்கத்துலேயே நம்ம பார்க்குற இந்த இடம் இருக்குது. வாய்க்காலுக்கு பாலமும் போட்டு கொடுத்துருவாங்க. அகலம் ஒரு எண்பது அடிக்கிட்ட இருக்குது. கொஞ்சம் கிராஸாக தான் போகுது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளோட தொலைபேசி எண்ணும் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.